எத்தனையோ அரசியல்வாதிகளை எதிர்த்து நீங்கள் பாலிடிக்ஸ் பண்ணியிருக்கீங்க. இப்போ மகனை எதிர்த்து பண்ண வேண்டிய ஒரு சூழல் இருக்கா?
இல்லை இல்லை, அது நீ உங்கள் உங்கள் கேள்வியே சரியில்லை. அதாவது அரசியலில் மகன், மகள், த பேரன், பேத்தி இதெல்லாம் இருக்கக்கூடாது என்று நினைப்பேன் நான். ஆனால் நான் செய்த சத்தியங்களை நானே மீறிவிட்டேன். என்ன சத்தியம்னா, என் குடும்பத்தைச் சேர்ந்த யாரும் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சத்தியம். நான் ramadoss ஆகிய நான் எந்த காலத்திலேயும் எந்த அரசியலில் எந்த பொறுப்பும் வகிக்க மாட்டேன். நிறுவனர் அப்படின்றது மட்டும்தான் எனக்கு அரசியலுக்கு. இப்போ நான் நினச்சிருந்தேன்னா டெல்லியில் பெரிய அமைச்சர் பதவி எனக்கு கொடுத்துருப்பாங்க. அப்புறம் என்ன பொறுப்பு வேணும்னாலும் கொடு கொடுத்துருப்பாங்க எனக்கு. அதான் எல்லா பிரதமர் வாஜ்பாயிலிருந்து எல்லா பிரதமரும் எனக்கு நெருக்கம், விபி சிங் வரைக்கும்.
உங்களான அவ்வளோ வாய்ப்புகளையே, அவ்வளோ பதவிகள், அவ்வளோ எல்லாத்தையும் துறந்த நீங்கள், எனக்கு பதவியே வேணான் இருந்த நீங்கள், இன்னைக்கு எனக்கு தலைவர் பதவி வேணும் அப்படின்னு விடாப்புடியா
வே தலைவர் பதவி யார்கிட்ட போய் உங்களை கிட்ட காட்டினா, நான் அவர்கிட்ட காட்டினேன். எனக்கு கட்சி மேலும் மேலும் வலுப்பெறணும், இந்த தேர்தலை சந்திக்கணும் அப்படின்னும்போது அது தேவைப்படுது. நீ எடுத்தனா தான் ramadoss, நீ எடுத்தனா தான் இது இன்னும் நான் சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி என்னுடைய மனச்சாட்சியும் உள்மனதும் சொன்ன சொல்லிச்சு.
மண்.
அதன்படி அதுக்கு அதுக்கு தான் நான் பயப்படுவேன், வேறு யாருக்கும் பயப்பட மாட்டேன்.